முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கார்த்திகை பௌர்ணமி கவலையை போக்கும் கந்தனின் கிருத்திகை விரதம். சிறப்பு மிகுந்த கார்த்திகை மாதம். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு என்பார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? கிருத்திகை விரதம் எப்போது துவங்க வேண்டும், யார் யாரெல்லாம் கிருத்திகை விரதம் மேற்கொள்ளலாம், சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி கார்த்திகை மாதம் பிறந்து உள்ளது. இந்த மாதம் முருகப் பெருமானுக்குரிய மாதமாகும். கந்தனுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன் என்பதாகும். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதாலேயே கார்த்திகேயன் என்ற பெயர் வந்தது. சிவபெருமான் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பு மிக்கும் விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதமாகும். எனவே இந்த மாதத்தில் முருகனுக்கு விரதம் இருந்து மிக பெரிய பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை நாட்களில் முருகப் பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்விரத முறையினை மேற்கொள்வதால் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலியான புத்திரர்களும் கிடைப்பார்கள். வாழ்வின் எல்லா பேறுகளும் கிடைப்பதுடன் எடுத்த நல்ல காரியங்கள் வெற்றியாகும். கார்த்திகை முதல் நாளில் முருக சன்னதியில் மூன்று அகல் விளக்கு ஏற்றி ஒன்பது முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வரும்போது வேலை வாய்ப்புகள் அமையும் என்கிறார்கள். இது கார்த்திகை முதல் நாளில் மட்டும் பண்ணணும் என்று அவசியமில்லை. கார்த்திகை செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமையிலும் பண்ணலாம். ஏன் கார்த்திகை என்றாலே முழு மாதமும் விசேஷமான நாட்கள் தான். விளக்குகள் அதை போல முருகன் சன்னதியில் மூன்று விளக்கு ஏற்றி ஆறு முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு பலன் கிடைக்கும். ஐந்து விளக்கு ஏற்றி கோவிலை ஒன்பது முறை ஆண்களும் ஒரு விளக்கு ஏற்றி திருமண யோகம் என்ற பிரார்த்தனை செய்து ஒன்பது முறை பெண்களும் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் கைகூடும் என்பார்கள். கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் பொழுது பௌர்ணமி ஏற்படும் கா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் ஆகும். இந்த நாளில்தான் கார்த்திகை பௌர்ணமி வருகிறது. மேலும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கார்த்திகை தீப திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது.
அந்த வகையில் டிசம்பரும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று கார்த்திகை பௌர்ணமி வருகிறது. விரத வழிபாடு. கார்த்திகை துவங்கும் நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் பிரகாசமான எதிர்காலம் அமையும். இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் சந்தன அபிஷேகம் செய்து முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, வெண்கலம் வெள்ளி விளக்கில் நெய்விட்டு தீப ஒளியுடன் கோயிலுக்கு தானமாக வழங்கினால் இது நாள் வரை பட்ட கஷ்டங்களும் தடைகளும் விலகும். கார்த்திகை பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து பல்வேறு பலன்களை பெற்றுத்தரும். கந்த சஷ்டி ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாமல் போனவர்கள் கூட இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் விரதம் இருந்தால் அதே பலன்களை பெறலாம் என்கின்றன சாஸ்திரங்கள். கார்த்திகை தீபம். கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு மிக்கப்படுகிறது. அதுபோல கார்த்திகை மாதம் தினமும் விளக்கு ஏற்றுவது கூடுதல் சிறப்பை தருமாம். அப்படி தினமும் விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும் என்கிறார்கள் பெரியவர்கள். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வைக்கும் வழக்கம் நம்முடைய மரபில் உள்ளது. இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் துவாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்குமாம். அதை போல நெல்லி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும் என்றும், விளக்கு, பழங்கள், தானியங்கள், வெண்கல பாத்திரங்கள் தானம் செய்தால் செல்வம் பெருகும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள் என்று.